வரணும். போயிட்டு திரும்பணும். திரும்பி இங்க வந்தா தான் சுத்தி சுத்தி வரணும். அந்த சூர்யா சுத்தி வரணும். 1 1 2 2 3 3.
சென்ட்ரல்ரா சொல்லியா?
முதலாவதாக முரளி முதல் பரிசு. இரண்டாவது பரிசு திவான், மூன்றாவது பரிசு மருண் கார்த்திக். முதலாவதாக கௌதம். இது அடுத்த சுற்றுக்கு தகுதியானவர் கௌதம் மற்றும் கபில். அடுத்து வாங்க, அடுத்து வாங்க. 1 2 2 3 3. வரலாம், இன்னும் விழுந்தா வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முயற்சி பண்ணா வரலாம். ஓகே, வெற்றி வின்னு. அடுத்த சுற்றுக்கு வெற்றி. முதலாவதாக கபில், இரண்டாவதாக கௌதம், மூன்றாவது வெற்றி. வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றி. வேற சொல்லுங்க, அப்புறம் அடுத்து நான் இருக்கு சொல்லக்கூடாது. 8, வேற 9, 10, 11, 12, 2 2. தற்பொழுது பூரணி 22 திருக்குறள், கிருத்திகா 25 குறள் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு மேல 26 சொன்னா முதல் பரிசு தட்டித்தருவாங்க 2 நிமிடத்தில். Okay, 1 1 2 2 3 3.
கிருத்திகா முதல் சுற்றில் தகுதியுள்ளார். அடுத்ததாக பூரணியா? சஞ்சனா. சஞ்சனா. Okay, okay. நன்றி, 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 நன்றி. கிருத்திகா மற்றும் one, one. Okay. One, one, two, two. இதுல மூணு பேர், மூணு பேர் select. One, one, two, two, three, three. Hasini, Varshini, Bhairavi. Hasini, Varshini, Bhairavi. இதற்கு அடுத்ததாக திருக்குறள் ஒப்பிக்கிறது. யாராச்சும் வந்தீங்கன்னா வரலாம். ஏற்கனவே இரண்டு சிறுமிகள் சொல்லிட்டாங்க. 2 நிமிடத்தில் 25 குறள் சொன்ன கிறிஸ்தியா மற்றும் 22 குறள் சொன்ன பூரணி. பூரணி. இவர்களுக்கு வாழ்த்துக்கள். 26 குறள் சொன்னா முதல்ல முதலிடம். 2 நிமிஷம் தெளிவா சொல்லணும், குறள் வந்து தெளிவா சொல்லணும். படபடன்னு ஒப்பிக்க கூடாது. நிறுத்தி நிதானமா சொல்லணும். பாத்துக்கோங்க. Okay, okay. One, one, two, two, three, three. முதலாவதாக வர்ஷினி, இரண்டாவது கிருத்திகா, மூன்றாவது பைரவி. வாழ்த்துக்கள்.